எல்லாருக்கும் வணக்கம் எனக்கு யாரையும் காணும் முன்னாடியே பார்த்துட்டேன் பின்னாடி ஓகே ஓகே மாறி ரொம்ப சாரி ஆக்சுவலாக நிறைய பேசணும்னு நினைச்சேன் அப்போ மிஸ்கின் சார் பேசணுன்னு டோட்டலாக பிளாக் அவுட் ஆயிடுச்சு மாறி வந்து இந்த படம் ஆக்சுவலாக பார்க்கணும்னு சொல்லி கூப்பிடும் போது எனக்கு கிடையாது எரிக்க என்ன எதுக்காக கூப்பிட்றேன் அப்படின்னு இல்லை இல்லை நீங்கள் வாங்க நீங்கள் வாங்க படத்தை பற்றி பாருங்க பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க சரி ஓகே அப்படின்னா அதனால உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்கள் வந்து சொல்லுங்க அப்படின்னு இல்லைன்னா நீ எழுதி கொடுப்பீங்களா கேட்டேன் இல்லை இல்லை நீ என்ன சொல்கிறத பேச அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் போனேன் நான் வந்து ஆக்சுவலாக படம் பார்க்க போகும்போது மாறி படம் எல்லாமே ஒரு எமோஷ்னல் லேண்டிங் பயங்கரமாக இருக்கும் அதான் கேட்டேன் ரூம்ல சாத்தி வச்சு அளவுடுவேன் என்ன அப்படின்னு சொல்லி பட் ஆனால் வந்து இது என்னோட பயோகிராஃபி தான் அப்படின்னாரு எனக்கு அதுவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு பரவாயில்லையே அவரே அவரோட பயோகிராஃபி எடுத்திருக்காரு அப்படின்னு சொல்லி சரி அப்போ ஆள் பார்த்தா நான் இப்போ படம் பார்க்கறது வேற நேரில் பேசுகிற மாதிரி வந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கும் நான் எப்பவுமே கொஞ்சம் பர ரொம்ப சீரியஸான ஆள் போல இருக்குன்னு நினச்சேன் ரொம்ப ஜாலியான ஆள் ஒரு மாதிரி சீரியஸாக இருக்காப்புல ஸோ வந்து சரி ஓகே இவரோட இதுன்னா அது சின்ன பசங்கன்னா பார்த்தாலே தெரியுது ஏதோ கிரைம் தான் லைட்டாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி அங்கே போய் படம் பார்த்தா படத்தில் வந்து அப்படியே பொறுமையாக ஆரம்பிக்குது ஆரம்பித்து அந்த ஃபர்ஸ்ட் வந்து இந்த டீச்சர் கர்ச்சி பேர் நான் ஆக்சுவலாக அந்த போது அந்த எல்லாம் தூக்கிட்டு போறது அந்த வாழைக்கோல எல்லாம் தூக்கிட்டு போகும்போது ரொம்ப கஷ்டம் அந்த மாதிரி இருக்கும்னு நினைச்சேன் ரெண்டு ஒரு பெர்ஸ்பெக்டிவ்ல பார்த்தா ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்காப்புல போல அப்படின்னு நினைச்சுட்டே இருக்கும்போதே அந்த டீச்சரே அந்த பையனையும் பார்க்கும்போது டேய் ஜாலியாக ஜாலியா இருந்திருக்க அந்த மாதிரி எனக்கு வந்து டோட்டலாக நான் அந்த கதைக்குள்ள போயிட்டேன் அது பார்த்தா எல்லாமே அதுக்கப்புறம் எனக்கு அந்த லைஃப்ல ஆக்சுவலாக அதை பார்க்கும்போது வந்து ஒரு சைடு அதில் இருக்க கஷ்டங்கள் எல்லாமே அந்த எமோஷன் எல்லாமே புரியுது பட் அதர் சைடு வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்திருக்கு அவருக்கும் அந்த சின்ன பையன் அந்த ரெண்டு ஃப்ரெண்ட்ஸும் பேசிக்கிறது அவங்க ஸ்கூலுக்கு போகிறது இங்கே அந்த நமக்கு ஸ்கூலுக்கு போனோன்னாலே இங்கே போக மாட்டோம்ல அந்த மாதிரி ஒரு ஜோன்ல நான் இருந்தேன் ஏன்னா ஃபுல்லாகவே பாய்ஸ் ஸ்கூலு ஒரே மாஸ்டர்ஸ் அப்படி தான் சார் தான் இருப்பார் எப்பவுமே மிஸ் எல்லாம் வந்த உடனே அங்கேயே போயிடும் அப்படியே பாஸ் பாசாயிடுவாங்க இவரு வந்து கரெக்டாக அந்த டீச்சருக்காக ஸ்கூலுக்கு போகிறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு வந்து ஓகே ஏதோ நல்லபடியாக இருந்திருக்காருன்னா இப்போ மிடில் ஸ்கூல் முடிச்சிருப்பாருன்னு நினைக்கிறேன் இன்னும் ஹை ஸ்கூல் இருக்கு ஹையர் செகண்டரி இருக்கு காலேஜ் நிறைய டீச்சர்லாம் இருந்திருப்பாங்க எதுவுமே சாதாரணமாக கடந்து போன மாதிரி தெரியல பட் இதை இவ்வளோ சந்தோஷமா அது சாரி இந்த மாதிரி நிறைய அந்த ஃபன் மூமெண்ட்ஸோட இந்த படத்தை வச்சிருக்கிறது வந்து அந்த படத்தில் என்ன சொல்றது ஒரு ஒரு ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் சென்டருக்காக இந்த படம் இருக்குமா இல்லை ஃபுல்லாகவே வந்து ஒரு ஒரு பதிவாக மட்டுமே இருக்குமா அப்படின்னு பார்க்கும்போது இந்த மாதிரி விஷயங்கள் வந்து அது இன்னும் கொஞ்சம் கமர்ஷியல் ஆடியன்ஸ்க்கு மேபி நம்மள மாதிரி கொஞ்சம் ஃபன் எதிர்பார்க்குறாங்களே அவங்களுக்கு வந்து நிறையவே ஃபன் இருக்கு அது உள்ள ஆனால் இது எல்லாமே தான் பண்ணீங்களா கொஞ்சம் அப்ப என்ன ஒரு பத்து வயசு இருக்குமா பையன் வயசா அதான் பையன் டீச்சரே பாக்குறான் திருப்பி சோ இந்த மாதிரி இன்னும் நிறைய ஃபன் சைடும் இருக்கு பட் அந்த படம் முடியும் போது தான் வந்து அதுல இவ்வளவு அவர் என்ன மாதிரி விஷயம்லாம் எனக்கு தெரியாது இது ஆல்ரெடி புக்ல எழுதிருக்காரு நம்ம எங்க புக்கு படிச்சது நம்ம படித்த புக்கே டோட்டலா வேற ஸோ அதில் எனக்கு தெரியாமல் பார்த்தா கடைசியில் அந்த அப்படி ஒரு எமோஷ்னல் லேண்டிங் அந்த படத்துக்கு இருக்காது முடித்தோன்னே அதோட ரியல் ஃபோட்டோ பிக்சர் ஒன்று போட்டார் அப்போ தான் நமக்கு வந்து அந்த கொஞ்சம் ஹார்ட் வந்து இன்னும் ஹெவி ஆயிடுச்சு ஏன்னா அது ரியலாக நடந்த சம்பவம் அதில் ஒரு ஆள் தான் இவர் அப்படின்றது எல்லாமே அதுக்கப்புறம் பின்னாடி தான் தெரிய வந்துச்சு பட் அந்த சோகத்தோடய வெளியில் வரும்போது திருப்பி நான் டீச்சருக்கே போயிட்டேன் அதனால் எனக்கு ஹாப்பியாகவே கேட்டுப்பிடிச்சு நல்லா இருந்தது ஸோ நம்ம வந்து இதில் போத் அந்த எமோஷனல் சைடும் இருக்கும் அதோட ஃபன் சைடும் இருக்கும் ஒரு நல்ல அந்த ஒரு ரொம்ப ரூட்டடாக அது அந்த காஸ்டிங் எல்லாம் மாறாம ஏன்னா அந்த லாரியில எல்லாம் வந்து கும்பலாம் நிறைய பேர் உட்கார வச்சிருக்கார் எத்தனை பேர் உட்கார்வாங்கன்னு தெரியாது அது வேற ரொம்ப ரியலா இருக்கணும்னு பள்ளத்துல இறக்கி லாரியை கவுத்துருவாரோன்னு எனக்கு ஒரு பயமா ஒன்று வேற இருந்துச்சு அப்புறம் தான் யாரும் யாருமே உட்கார மாட்டாங்க இப்ப இந்த மாதிரி நம்ம ஜூனியர் ஆர்டிஸ்ட் கூப்பிட்டு உட்கார சொன்னா அவங்க லாரியில இருந்து அங்க இருந்து சாரி சொல்லிட்டு அந்த பக்கமா கிளம்பிடுவாங்க அது ரொம்ப நேச்சுரலா இருக்கும் லாரி இப்படி போகுது அப்படி போகுது அப்புறம் பார்த்தா ஃபுல்லா சொந்தக்காரங்களே நிறைய பேரை வச்சு லாரிலேயே கட்டி போட்டு வேற மேலே மேல இல்லைன்னா அதுக்கப்புறம் சொன்னாரு நானும் தான் உட்காந்துருந்தேன் உங்களோட எல்லாம் தெளிவாக இருந்திருக்காங்க ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு இன்னும் மாதிரி வந்து அவரோட இப்போ அந்த லைஃப் அவரோட பேக் பேக்ட்ராப் இதெல்லாம் பார்க்கும்போது நல்லா இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குது அதோட ஃபன் சைடு இன்னும் நல்லா நீங்கள் எக்ஸ்ப்ளோர் பண்ணீங்கன்னா இன்னும் வந்து நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் சேம் இதே மாதிரி நிறைய படம் எடுங்க மாதிரி நிறைய கதை இருக்கும் தெரியுது பார்த்தது தெரியுது ரொம்ப தேங்க்யூ தேங்க்ஸ் கூப்பிட்டதுக்கு ரொம்ப சந்தோஷம் படத்தில் நடிச்சவங்க எல்லாருமே ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க இதை நான் சொல்ல வேணாம் இதெல்லாம் நிறைய எல்லாருமே சொல்றாங்க எல்லா காலியான சாருமே அதெல்லாம் தாண்டிதான் இப்ப நான் ஒரு சாரு காலி பண்ண போறேன் கூட்டதைகள ரொம்ப தேங்க்ஸ் நன்றி ஒரே ஒரு கேள்வி மட்டும் உங்ககிட்ட அப்ப சார் வந்து கிட்டத்தட்ட பாத்துக்கிட்டீங்கன்னா ஒரு ஸ்டார்ட் கொடுத்திருக்காங்க டிரெக்டர்ஸோட பயோகிராஃபி அவங்களுடைய ஒரு குறிப்பிட்ட பருவம் வந்து அவர் எடுத்திருக்காங்க நெல்சன் அவர்களுடைய ஒரு பயோகிராஃபி நம்ம எடுக்கணும்னா எந்த ஒரு போர்ஷன் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் அதை பார்த்தீங்கன்னா எடுக்க முடியாத பருவமா இருக்கு எந்த பருவத்தையும் எடுக்க முடியாது யாராவது எடுத்தவனா அது கொஞ்சம் நம்ம தான் அந்த அந்த கர்ச்சி ஆனா எனக்கும் அந்த கர்ச்சி எடுக்கணும்னு தோணி இருக்கு ஒரு நாள் கூட தைரியம் வந்தது இல்லை அப்படியே பார்த்துனே இருப்பேன் நம்ம ஏன்னா பார்த்தாலே நம்மள அந்த கிளாஸ்ல யாரு இதை எடுத்திருப்பாங்கனாலே யாரோ எடுத்திருந்தா கூட நம்மள தான் பிடிப்பாங்க அந்த மாதிரி இருக்கனால அந்த சைடே போறது இல்ல ஆனாலும் ரொம்ப தைரியம்ப்பா அதை வச்சு புக்கில் வச்சு அவங்க கிட்டேயே மாட்டி அந்த டீச்சரும் ரொம்ப நல்லவங்க ஆக்சுவலா நம்ம எல்லாம் வெளுத்துருவாங்க அங்கேயே பரவாயில்ல அந்த டீச்சரும் உனக்கு ஏற்ற மாதிரி அந்த இதெல்லாம் கர்ச்சி பிள்ளை போட்டு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு தேங்க்யூ நம்மளுக்கு எடுக்கவே முடியாது எடுக்க முடியாதுங்களா தேங்க்யூ தேங்க்யூ